சோகமான விஷயம் என்னென்னா வந்து மூன்றாவது கடையில் பார்க்க வந்திருக்கிறோம். அஞ்சாவது கடைக்கு வந்திருக்கிறோம் பார்க்குறக்காண்டி. செய்யலாத கட்டம் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு இனி நாளைக்கு விடிய தான் பார்க்கணும். உங்களுக்கும் வந்து இந்த கம்பளை டவுன் என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். காலை வணக்கம். இப்போ அடுத்த நாள் விடிஞ்சிட்டு ராசாதியில் வந்துட்டு நடராஜா சர்வீஸில் போய் கொண்டிருக்கிறோம். இருந்து ஒரு பாக்ஸ் வேணணும், ஒரு பாட்டு பட்டி வேணும்னு வந்து திருச்சி விட்டுருக்குறாங்க. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வீடியோ எடுக்க மாட்டா வேணும். ஆனால் இங்கே இலங்கை வேறு பாகத்தில் எடுத்த
ஆனால் எங்களோட ஆட்கள் வந்துட்டு இலவசமாக ப்ரமோஷன் பண்ணுற ஆட்கள்.
ப்ரொமோஷன் செய்கிறோம். அதுதான் பிரச்சனை. கவனிப்பில் அவ்வளவு ஒரு அன்பானவர்கள் என்று தான் சொல்லுவார். புலனறுவைக்கு போனாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு ஏழா கட்டத்தில். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் கம்பளையில் நிற்கிறோம். கம்பளையில் நாங்கள் வந்த நேரம் வந்து ரெண்டு நாளாக தொடர்ந்து மழையா. நாங்கள் விடியலேருந்து இப்போ மட்டும் ஒரு ரெண்டு மணி ஆகுது ரூமில் ஆனதுனால இப்போ தான் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து வந்து எங்களுடைய ராசாதிக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து செய்கிறக்காண்டி நேற்று வந்த மூட்டம் மேலே இருக்குதானே அந்த ஹோட்டல் ரூமில் ஏறுறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த இதெல்லாம் வந்து பின்னால் அந்த தள்ளி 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 அந்த அடையாளங்கள்லாம் கல்லுகள் எல்லாம் தூக்கி வச்சு தான் எடுத்தது. கிளச் பிளேட்டும் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்காமன்ட்டுட்டு கிளச் பிளேட்டு மட்டும் மாற்றணுமென்ட்டுட்டு இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குன்றதை வந்து இங்கே தான் அந்த பொருட்களும் வந்து கொஞ்சம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவர் தான் எங்களை ஹோட்டல் ரூமில் வந்து கூட்டிக்கொண்டு வரோம். அஷாத் ப்ரோ, முன்சிப்ட ஃப்ரெண்ட். என்ன ப்ரோ, வெளியெல்லாம் சேர்ந்து தான் எங்களுக்கு பொருட்கள் எல்லாம் எடுத்து ராசாத்துக்கு என்னென்ன தேவைன்றதெல்லாம் பார்த்து செய்ய போகிறோம். ஏண்டா எடுத்ததுக்கு நாங்களுமே வந்து ஒன்றுமே கழட்டி ஒன்றும் பார்க்கல. தனியாக இன்ஜின் ஆயிலை மட்டும் மாற்றிட்டு இங்கே வந்து நாங்கள் எல்லாம் கழட்டிட்டு அதோட அதுக்குள்ளே கழட்டி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேட்டரி வைக்கிற செட்டப் இருக்குது தானே, எங்களோட இன்டீரியல் செய்த அண்ணா வந்து அதில் இருக்கிற கவரையும் கலட்டக்கூடிய மாதிரி தான் அதுக்கேற்ற மாதிரி தான் செய்தவர். அது இப்போ பிரியோசனப்படுது. இப்போ மெக்கானிக்கல் வேலை செய்கிறதுக்கு இந்த உள்ளுக்குள்ளே செய்த இதில் இடைஞ்சலாக இருக்கவே இருக்காது. நாங்கள் இப்போவே அனுபவ தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
අතර බොක්ස් කෑල්ල මේ රින්ච ඇති. ඔතන පල්ලෙහා.
கிளச் பிளேட் இதில் கலட்டியாச்சு பாருங்க, சரியாக தேஞ்சிட்டான். இதை மாற்ற வண்டி இருக்குது. இந்த செட் அப்படியே மாற்றணும் ஒன்று சொல்லினோம். இங்கே வந்துட்டோம். வந்து இங்கே கூடுதலாக மாறோன்னா இங்கே பார்சல் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு பார்த்து வந்துருக்கோம். வந்து மூன்றாவது கடையில் பார்க்க வந்திருக்கிறோம். பார்ட்ஸ் தேடி வந்து கிடைக்கல, அதனால் ஓடி ஓடி வேறு வேறு இடத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். அஞ்சாவது கடைக்கு வந்திருக்கிறோம் பார்க்குறக்காண்டி.
சோகமான விஷயம் என்னென்னா வந்து பார்த்து நாங்கள் இங்கே வந்து பார்ட்ஸ் கிடைக்கல. ஒரு ப்ரெஷர் பிளேட் கிடைச்சிருக்கு, கிளச் பிளேட் கிடைக்கல. அதனால் திருப்ப போய் கொண்டிருக்கிறோம். கண்டி பக்கம் பார்த்தா கிடைக்க மாட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் போகணும். ஆனால் இப்போ போனால் வந்து டிராஃபிக்கில் சிக்கிறோம், கடை பூட்டிடும், மட்டும் மட்டான நேரம் அஞ்சரையாச்சு. அதனால் நாளைக்கு காலையில் தான் போகலாமன்ட்டு சொல்லிட்டோம். பார்ப்போம் என்ன செய்கிறது. செய்யலாத கட்டம் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு இனி நாளைக்கு விடிய தான் பார்க்கணும். ரைட், வந்து நாங்கள் பார்ட்ஸ் இல்லை, திருப்ப ரூமுக்கே வந்துட்டோம். அவையில மேலே போயிட்டோம். நான் இங்கால டவுனுக்குள்ளே கொஞ்சம் பொருட்கள் வேணும். உங்களுக்கும் வந்து இந்த கம்பள டவுன் என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். எப்பயுமே வந்து ஒரு வாகனம் இருக்கிறது எவ்வளோ உதவி. என்ன நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போகலாம் வரலாம். வாகனத்தில் வந்து நாங்கள் இப்போ நடந்து போகிறோம். வேறு ஏடிஎம்முக்கு போகணும் முதலாவதான். அதில் ஒரு பேங்க் ஒன்று இருக்கு. என்ன சிக்கலைன்னா நான் வந்து காசு எல்லாமே முடிஞ்சுது. இங்கே கடையில் கூடுதலாக கார்டுகளும் அக்செப்ட் பண்ணிட்டும் இல்லை. என்னென்னு சொல்கிறது, இந்த கராஜ் வழியை மற்ற கடையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ கையில் கொஞ்சம் காசு எடுக்கணும். நல்ல ஒரு பரபரப்பான பெரிய டவுன் தான். இப்போ ஆஃபீஸ் முடிஞ்சு போகிற டைம். அதோட எந்த நேரம் பார்த்தாலும் ஆகலும் பக்கேண்டு இல்லாமல் ஒரு மப்பான காலநிலையே நிலவுது. மலையில் எப்படி அந்த பனி மூட்டமாக இருக்குன்னு பாருங்க, நல்ல குளிர்மையாக இருக்குது. இதுலேருந்து கம்பள டவுன் பிரதான இடம் தொடங்குது. இதுலேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஓ கீல்ஸ். இதில் போனால் பொருட்கள் ஏதாவது வேணலாம். ஏண்டா இரவு போய் ரூமில் நித்திரதான் கொள்ளோடும். இந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தந்துட்டு அதுக்கு பிறகு நாளைக்கு போகணும் கராஜ் அலுவலுக்கு. அதோட நேற்று தானே வந்தது. வந்ததால் வந்து அடித்து போட்ட மாதிரி உடம்பும் நோகுது. ஓடைக்கு வாகனம் ஓடைக்கு வந்து ஒன்றுமே தெரியலை. இப்படி இப்படியெல்லாம் செய்ய மாட்டு ஓடி முடிஞ்சா பிறகு நேற்று படுத்துட்டு இவங்க விட்டு எழுப்ப என்ன நடந்ததுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு உடம்புனோ. நேற்று தான் முதல் முறையாக நானும் இவ்வளவு தூரம் நிற்காமல் அப்படியே ஓடி வந்தது, ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே. அப்படியோ நீங்களும் இந்த டவுனை வந்து பார்த்து கொண்டு வாங்க. உங்களுக்காகவே நாங்கள் இதை காட்டுகிறோம். இது ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி ஏதாவது இருக்கும் வேண்டலாமென்று பார்த்தேன். ஒன்றையும் பெருசாக காணல. இறால் வடை அந்த மாதிரி கடைகள் எல்லாம் எக்கச்சக்கம் இருக்குது. ஆ இதில் பன் ஐட்டம், பட்டிஸ் ரோல் அதில் வந்து போட்டிருக்கணும்.
வித்தியாசமாக ஏதாவது ஸ்ட்ரீட் ஃபுட் ஐட்டங்கள் அப்படி ஏதாவது வேண்டு இருக்கண்டா வேண்டி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படியோ மழை பெய்ய தொடங்குது. நாங்கள் ரூமுக்கு போயிட்டு இரவு வழியில் வரக்கூடிய மாதிரி இருந்தால் வருவோம். இதில் சாப்பிட்றத கொஞ்சம் வேண்டி கொண்டு வரோம். காலை வணக்கம். இப்போ அடுத்த நாள் விடிஞ்சிட்டு வெளியே எங்கே டீ எதுவும் அடிப்போம்ன்ட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஒரு எட்டு எட்டரைக்கு பிறகுதான் இனி கண்டி டவுனில் போய் அந்த பார்ட்ஸ் பார்க்கணும். நேற்று வரைக்கும் இந்த இடமெல்லாம் வந்து சரியான ஒரு க்ரௌடாக இருந்தது. இப்போ விடிய கொஞ்சம் க்ரௌட் குறைவாக அமைதியாக தான் இருக்கு. ராசாதியில் வந்துட்டு நடராஜா சர்வீஸில் போய் கொண்டிருக்கிறோம். நீல மலைச்சாரல் இதான் தனியார் பேருந்து நிலையம். நேற்று இதெல்லாம் வந்துடுறாங்க நாங்கள். ஆனால் எப்பவுமே வந்து ஒரு குளிரான கிளைமேட் ஒன்று இருக்கு. இதாண்டா அந்த அதில் பாருங்க, அதான் அந்த அம்புலுவேவா டவர். இதில் ஏறினாங்க. இப்போ அந்த பனிமூட்டமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியலை. ச அந்த தெரியுது பாருங்க. இருந்து ஒரு பாக்ஸ் வேணணும், ஒரு பாட்டு பட்டி வேணும்னு வந்து தெரிஞ்சு விட்டுருக்குறாங்க. ஆ எது பார்த்துக்கிறீங்க? அதில் பாக்ஸ் பார்த்து நாங்களும் அது சரி வரையில இங்கே வரேங்க. தேங்காய் இலங்கையில் இருநூறுவா விற்கிது. இங்கே வரைக்கும் இங்கெல்லாம் அந்த தமிழ் கடைகளும் எக்கச்சக்கம் இருக்குது. போகிற இடங்கள் எல்லாம் தமிழ் எல்லாம் கதைக்கணும், பிரச்சனை இல்லை, சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட், இப்போ வெளிக்கிட்டு இங்கே கண்டிக்கு போகிறதுக்கு பார்த்து கொண்டுக்கிறோம். இருபத்தி சொச்ச கிலோமீட்டர் இங்கேருந்து கண்டியில் தான் இந்த பார்ட்ஸ் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் ப்ரோ வாரர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பெரிய பார்ட்ஸ் கடை ஒன்றுக்கு வந்துக்கிறோம். இதில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிராண்ட் நியூ தான் போடணும். எங்கே எடுக்கலாம்ன்றதை வந்து விசாரித்து கொண்டிருக்கிறோம். கண்டிக்கு வந்துட்டோம். கண்டியில் ஒரு மோட்டர்ஸில் வந்து கிடக்கு தேவையான பொருட்கள்.
இது இப்படி
வாகனங்களுக்கு தேவையான பார்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிடைக்குது. எந்த கடையில் தேடியும் இது கிடைக்கல, இங்கே வந்து இது கிடக்குது. வாவ், அது அதே அதே மாதிரி இருந்தது. எல்லாமே வந்து இந்த கடையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. மோட்டர்ஸில் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்துருக்கிறோம். எங்களுக்கு இவ்வளோத்துக்கும் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு. இந்த கடையெல்லாம் வேண்டி நாங்கள் தேவையாண்டா காசு போட்டு விட்டால் தேவையான பார்ட்ஸ் வந்து அனுப்பி விடணும்னு சொல்லியிருக்கணும். நேற்று அலைஞ்சு தெரிஞ்சது, இன்றைக்கு கிடைச்சிட்டு. இனி இதை பூட்டின அப்புறம் தான் அடுத்தடுத்த வேலைகள் என்ன செய்யலாமென்று பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ பார்ட்ஸ் எடுத்து கொண்டு வந்துட்டோம். ஆனால் கலாச்சாரம் அண்ணா வந்து வேற ஒரு இடத்துல நிற்கிறார், வந்து கொண்டு இருக்கிறார். அது அவர் வந்த அப்புறம் தான் வந்து நாங்கள் போகலாம். அதுக்கு முதல் இங்கால பழங்கள் ஏதாவது வேண்டும் வந்துருக்கிறோம். ஊ முக்கியமாக சொல்லப்போனால் உள்ளுக்குள்ள ஏசி வேணும்னு தான் வந்தாங்க. அதில் இது இந்த பிரான்ச் இப்போ கிட்டடிலாம் திறந்தது. ஆனால் இலங்கையில் எல்லா பக்கத்துலேயும் இருக்குது தானே. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வீடியோ எடுக்க மாட்டா வேணும். ஆனால் இங்கே இலங்கை வேறு பாகத்தில் எடுத்த
ஆனால் எங்களோட ஆட்கள் வந்துட்டு இலவசமாக ப்ரமோட் பண்ணுற ஆட்கள்.
ப்ரொமோஷன் செய்யும், அதுதான் பிரச்சனை. இங்கே வந்து நார்மலாக எல்லாம் வந்து செய்யலாம், ஒருத்தருமே வந்து ஒன்றுமே தடுக்க மாட்டினோம். அதை நான் இந்த நேரத்தில் வந்து பதிவு செய்கிறேன். என்ன கயன் இங்கே வேறுங்க, நார்மலாக நாங்கள் வந்து என்ன இருக்குன்றதை காட்டலாம். இது யாழ்ப்பாணத்தில் போனால் தம்பி தம்பி எடுக்காதீங்க அதுக்கு என்ன ரீசன்ன்ற ஒருக்கா சொல்லுங்கள்.
அது அமெரிக்காவோட பென்டகன், அதுக்கெல்லாம் முக்கியமான எல்லாம் இருக்கும்.
ஓ, அது
அமெரிக்கா சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும்.
ரகசியங்கள் என்ன.
விட மாட்டேன்.
நீங்கள் வந்துட்டோம். வேனுக்கான வேலைகள் நடக்குது, மாற்றப்படுது. இப்போ இது மாற்றின அப்புறம் தான் அடுத்த இஞ்சால இதில் ரோட்ஸ் கலட்டணும், தான் அடுத்தடுத்த வேலைகள் வந்து பார்க்கணும். இப்போ வந்து செய்து வெளியில் கொண்டு வந்தாச்சு. கிளச் பிளேட் மட்டும்தான் மாற்றிருக்கு. மிச்சம் வந்து நாளைக்கு தான் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து இன்றைக்கு நேரம் காணாதபடியாக வந்து நாளைக்கு இன்னும் ஒரு கராஜில் போட்டு செய்ய வேண்டியிருக்கு. இப்போ இரவு சாப்பாடு நேற்றும் வந்து இந்த முன்சீப்பிட மச்சாட்டேருந்து தான் வந்தது, இன்றைக்கும் வந்து அங்கேருந்து தான் வந்திருக்கு. அவரும் ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சிருக்கிறார், அங்கேருந்து தான் வந்திருக்கு. என்ன ஹோட்டலோட பேர் என்ன ப்ரோ?
Mister Meal
Mister meal. அதான் என்ன பேர்? Mister meal.
Mister Meal restaurant.
Okay, உங்களோட கண்டாக்ட் பண்ணுறேன்னா என்ன மாதிரி கண்டாக்ட் பண்ணலாம்? உங்களோட நம்பர் இருக்கா சொல்லிவிடுங்க.
நம்பர் வந்து zero seven double six one seven one triple three.
ம் ம் ஆ Okay, தேவைன்னா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்ல போகிறோம். நேற்று எங்களுக்கு இடியப்பம் வந்தது வீட்டில் இருந்து, இன்றைக்கு இரவு சாப்பாடு. நன்றி, உண்மையிலேயே நன்றி. என்னென்னு சொல்கிறது, கவனிப்பில் அவ்வளவு ஒரு அன்பானவர்கள் என்று தான் சொல்லுவார். புலனறுவைக்கு போனாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு ஏழா கட்டத்தில் நான் அதை படுத்து வெறுத்துருவோம்.
ரூம்ல படுக்கிறது.
அதே மாதிரி இங்கே வந்து வீட்டை வாங்க இங்கே வாங்கன்ட்டு சாப்பாடும் கொண்டு வந்து நாங்கள் சொன்னால் உங்களுக்கு தேவையில்லை அலைச்சல் விடுங்க விடுங்கன்ட்டு, இல்லை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சாப்பாடு கொண்டு வந்து. நன்றி ப்ரோ, சந்தோஷம் கவனிச்சது. யாழ்ப்பாணம் வாங்க, இப்போ எங்க உங்களுக்கு உங்கள் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க உங்களை கவனிக்கிறாங்க.
கட்டாயம் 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 நான் வருவேன் sir.
Okay okay, thanks bro. இங்கே பார்த்தீங்களா கொத்து வந்துருக்கு, இங்கே ரைஸ் வந்துருக்கு. கொத்து பார்த்தீங்களா ஒட்டாமல் கொள்ளாமல் நல்ல உதிரி உதிரியாக வந்துருக்கும். நல்லா இருக்கு. என்ன சொல்லுது
ம் ஓகே.
மக்களே, வேன் எடுத்துக்கொண்டு திருப்ப ரூமுக்கே வந்துட்டோம். என்னடா வந்து எந்தவித மாற்றமும் இப்போ நாங்கள் திட்டமிட்டு ஒன்றுமே வந்து செய்ய இல்லாமல் இருந்தது. கிளச் பிளேட் தான் மாற்றி இருக்கிறோம். அது வரைக்கே ஓடித்தான் வந்தது. நேரடியாக ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா, ஏத்தங்களண்டா கஷ்டமாயிரும் என்ற காரணத்தினால வந்து அதை மாற்ற வேண்டியதால் அதையும் வந்து புதுசாக போட்டிருக்கிறோம். நல்ல விஷயம் தானே. இப்போ அடுத்தது நாளைக்கு தான் அந்த ஹேண்ட் பிரேக் பார்க்குற விஷயங்கள் இருக்குது. அது இங்கேருந்து கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டரில் இருக்கிற நாவலப்பிட்டி என்ற இடத்துக்கு போகணும். பவர் ஸ்டேரிங்கும் செய்யலாம்னு கதைச்சு நாங்கள் பவர் ஸ்டேரிங்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமை வைக்கணும். அப்படி இல்லாட்டி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்கல் பவர் ஸ்டேரிங்கன்னா வந்து ஒரு நாள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது சக்ஸஸ் இல்லைன்ற மாதிரியும் வந்து சொன்னவன் என்னண்டு ஒரே குழப்பமாக இருக்குது. அதோட நாட்களும் போகிற மாதிரி எனக்கு உணர்வாக இருக்குது. வந்து மூணு நாள் நாங்கள் கிளச் பிளேட் இதெல்லாம் மாற்றிருக்கிறோம். அதனால் நாளைக்கு அந்த ஹேண்ட் பிரேக் போய் பார்த்துட்டு அதுக்கும் என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு ஒருக்கா பார்த்துட்டு நாளைய அலுவல்களை நேராக யாழ்ப்பாணத்துக்கு விட்டுட்டு பயணத்தை வேலைக்கு தொடங்கணும். அதனால் போக போகிறோம். பார்ப்போம், அவ்வளோதான். வந்த நாங்கள். ஆனால் இந்த இடத்த கொஞ்சம் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன கயன்? கயன் இங்கே ஜோசி ஒன்றுக்கிறான். என்ன?
அதான் என்ன செய்யறேன்னு தெரியல.
ம் சரி போவோம். போய் முதல் யாழ்ப்பாணத்தில் போய் சின்ன சின்ன அந்த லைட்னிங் எல்லாம் வந்து இங்கே செய்யலாம் நினச்சினாங்களா. ஆனால் இங்கே மழை, நாங்கள் வந்த நேரம் மழை. அதனால் யாழ்ப்பாணத்தில் போய் அங்கேயும் ஒரு ஒரு கிழமைக்கு வேலை இருக்கும். அதை முடிச்சுட்டு வெளிக்கிடணும். சரி, இந்த காணொலியை இதோட வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.